குளிர்ந்த உதடுகள் வேணும்னா க்ளோஸ்அப் யூஸ் பண்ணலாம், கூலிப் யூஸ் பண்ணலாமா? மன்சூர் அலிகான் சும்மாவே மண்டை பொளக்குற மாதிரி என்னத்தையாவது பேசிக்கிட்டே தான் இருப்பாரு. காவல்துறை தன் கடமையை செஞ்சு முடிச்சாச்சு. நீங்க நினைச்ச எதிர்பார்த்த அந்த சந்தோஷமும் அந்த வாழ்க்கையும் இன்பமும் உங்களுக்கு கிடைச்சதா? வாழ்க்கையில உங்களுக்கு அப்படி என்ன கஷ்டம், என்ன ஒரு பாரம்? ட்ரக் உங்களுக்கு பிளஷர் கிடையாது, அது பெரிய லைஃப்ல கொடுக்குற ப்ரெஷர் தான். ஸோ எந்த சூழ்நிலையிலையும் நீங்க ட்ரக்கை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சைடு கேப்ல Psychology கத்துக்கலாமா? கிளினிக்கல் Psychology பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. மன்சூர் அலிகானோட மகன் அலிகான் துக்ளக் கைது செய்யப்பட்டார். எதுக்காக தெரியுங்களா? போதை பொருள் கடத்தியதற்காக. அவங்களோட கார்ல வந்து ட்ரக் சப்ஸ்டன்ஸ் எல்லாம் இருந்ததுனால அவங்கள நேத்து டிசம்பர் நாலாம் தேதி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க திருமங்கலத்துல வச்சு. ஸோ இந்த போதை பொருள் அப்படிங்கிறதுக்கும் நம்ம சைக்காலஜிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். இந்த போதை பொருள் அப்படிங்கிறது ஸ்கூல் டேஸ்ல இருந்தே இப்ப அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கூலிப்ல இருந்து ஆரம்பிக்குது. கூலிப் குளிர்ந்த உதடுகளுக்கு க்ளோஸ்அப் யூஸ் பண்ணா கூட பரவாயில்ல, இந்த கூலிப்பை யூஸ் பண்றதுனால உங்களுக்கு குளிர்ந்த உதடுகள் கிடைக்காது. அதுக்கு பதிலா உங்களோட உதடுகள் வெந்து போய் ஒரு லிப்கிஸ் கூட அடிக்க முடியாது. மன்சூர் அலிகான் சும்மாவே மண்டை பொளக்குற மாதிரி என்னத்தையாவது பேசிக்கிட்டே தான் இருப்பாரு. ஆனா இப்ப அவரோட பையன் கார்ல இந்த மாதிரி பொருட்கள்லாம் இல்லவே இல்லை, நீங்க பாத்தீங்களா, ஆச்சா புச்சா அப்படின்னு சொல்லிட்டு மைக்க புடிச்சு பேச ஆரம்பிச்சுட்டாரு. ஆனா காவல்துறை தன் கடமையை செஞ்சு முடிச்சாச்சு. அலிகான் துக்ளக் நம்ம இந்தியால மட்டும் இல்லாம மலேசியால, ஸ்ரீலங்கால இந்த மாதிரி இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த ட்ரக் சப்ஸ்டன்ஸ் இந்த மாதிரியான பிசினஸ்ல டீப்பா இறங்கிட்டாங்க. அதனாலதான் இம்மீடியட்டா அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. இந்த போதை பழக்கம் அப்படிங்கிறது என்ன, ஆல்கஹால் எல்லாம் குடிக்கிறாங்க, டாஸ்மாகே இருக்குது, அப்புறம் என்ன இந்த போதைக்கு மட்டும் இப்படி எல்லாம் பேசுறீங்களே அப்படின்னு இன்னும் ஒரு சில போதை பிரியர்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஓகே, இந்த ட்ரக்குக்கோ இல்ல ஆல்கஹாலுக்கோ இந்த மாதிரியான அடிக்ஷன் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில அடிக்டடா தான் இருப்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஈவன் ஃபுட்டுக்கு கூட அடிக்டடா இருப்பாங்க, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்டடா இருப்பாங்க, பீட்சா பர்கருக்கு கூட சில பேர் அடிக்டடா இருப்பாங்க. ஸோ இந்த அடிக்ஷன் அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில பேர் பொண்ணுங்களுக்கு அடிக்ஷன், பசங்களுக்கு அடிக்ஷன். ஸோ அடிக்ஷன் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில இருந்துகிட்டே தான் இருக்கும். நைன்டி நைன் பர்சன்டேஜ் அடிக்ஷன் என்ன தெரியுங்களா? Gadget addiction. இந்த மொபைலை பார்த்தோம்னா நம்மளை மறந்து எங்க போறோம் என்ன பண்றோம் அப்படின்றது கூட தெரியாம ஃபோன் பேசிட்டே சில பேர்லாம் அடிக்டடா இருப்பாங்கல்ல. இந்த மாதிரி ஏகப்பட்ட அடிக்ஷன் இருக்கு. அதுல ரீசெண்டா நான் ஒரு வீடியோல பாத்துட்டு இருந்தேன். அவர் போனை பாத்துக்கிட்டே ஒருத்தர் தான் காரை நினைச்சு ஏறி உட்கார்ந்துட்டாரு. அப்பவும் கூட போனை பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. கடைசியில பார்த்தா அது அவரோட காரு கிடையாது, போலீஸ் வண்டி அது. சோ இந்த மாதிரி காமெடியான விஷயங்கள்லாம் அடிக்ஷன்னால நடக்கும், அது கூட பரவாயில்ல. ஆனா நம்ம வாழ்க்கையே டிராஜடியான விஷயமா போய் நடக்கும் போதுதான் போதை பொருளா இருக்கட்டும், ஆல்கஹாலா இருக்கட்டும், சோ இந்த மாதிரி நீங்க அடிக்டடா ஆகுறப்போ உங்களையும் இழந்து உங்க குடும்பத்தையும் இழந்து உங்க சந்தோஷத்தை உங்க வாழ்க்கையவே இழந்துடுறீங்க. இந்த மாதிரி எல்லாரும் அட்வைஸ் பண்றது தானே, நீங்க என்ன புதுசா வந்து சொல்ல வந்துட்டீங்க அப்படின்னு ஒரு சில பேர் யோசிப்பீங்க தானே. என்னன்னா, மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு விளைவிக்கும், உடலுக்கு தானே ஆபத்தை கொடுக்கும், மனசுக்கு என்ன பிரச்சனை பண்ணும், மனசுக்கு தான் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வர்றது இந்த ஆல்கஹாலா இருந்தாலும் சரி, போதைப் பொருட்களா இருந்தாலும் சரி. ஸ்கூல் பசங்க கிட்டயே இந்த கூலிப்பை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அந்த சின்ன வயசுல இருந்தே இந்த சப்ஸ்டன்ஸ்க்கு அடிக்ட் ஆகுற காலகட்டத்துல தான் இருந்துட்டு இருக்கோம். இதை வந்து சப்ஸ்டன்ஸ் யூஸ் டிஸார்டர் அப்படின்னு சொல்லி நம்ம டேர்ம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ்க்கு எதனால தள்ளப்படுறாங்க? முக்கியமான ஒரு மூணு காரணங்கள் என்ன தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பியர் ப்ரெஷர், அதாவது கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இப்போ ஜாலிக்காக பண்றாங்க, ஃபன்னுக்காக பண்றாங்க, நானும் இந்த சப்ஸ்டன்ஸை எடுத்துக்கல அப்படின்னு சொன்னா அந்த கூட்டத்துல என்ன சேர்த்துக்க மாட்டாங்க, என்னோட friendship அந்த குரூப்பிசம் போயிரும் அப்படிங்கிறதுக்காக பியர் ப்ரெஷருக்காக சுத்தி இருக்கிறவங்க ப்ரெஷர் கொடுக்குறாங்களே, நம்ம வேற வழி இல்லைன்னு வலுக்கட்டாயமா ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிற அந்த பழக்கம் அப்படியே நம்ம கூடயே வந்து ஒட்டிக்கிறோம். அண்ட் ரெண்டாவது, ஏதாவது ஒரு ட்ராமாஸ், அதாவது சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பா கிட்ட அடி வாங்கி உத வாங்கி ஒரு பேட் சைல்ட்ஹுட் டேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ட்ராமாவா இருக்கலாம். இன்னும் ஒரு சில பேர் என்னன்னா, அந்த டைவர்ஷன் மெத்தடுன்னு சொல்லிட்டு love ஃபெயிலியர் ஆயிடுச்சு, என்னோட எக்ஸ் லவ்வரை வந்து நான் மறக்க முடியல, அவங்கள விட்டுட்டு என்னால இருக்க முடியல அப்படிங்கிறதுக்காக அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சப்ஸ்டன்ஸை எடுத்தா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸிங்கா இருக்கு, டைவர்ஷனா இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஆல்டர்னேட்டிவ் மெத்தடா அந்த ட்ராமாஸ்க்கு ஒரு மருந்தா ஹீலிங்கா நினைச்சு எடுக்கிறாங்க. அண்ட் மூணாவது என்ன தெரியுங்களா, தனிமை அப்படிங்கிற ஒரு விஷயம். எனக்கு எதுலயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, லவர் இருக்காங்க, எல்லா ஃபேமிலியோட இருக்காங்க, எனக்கு யார் இருக்கா, எனக்கு வாழ்க்கையில யாருமே இல்லை, நான் வந்து தனிமையா இருக்கேன், நான் ஏன் பிறந்தேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிமையில ஐசோலேட் ஆனதுனால, லோன்லினஸ் அப்படிங்கிறது வேற, ஐசோலேட் ஆகுறதுன்றது வேற. ஸோ இந்த மாதிரி தனிமைப்படுத்தப்பட்டதுனால நான் வந்துட்டு சப்ஸ்டன்ஸை சூஸ் பண்ணேன் அப்படிங்கிற கேட்டகரியும் இருக்காங்க. ஆனா இந்த மூணு ரீசன்காகவும், இந்த மூணு ரீசன்ல ஏதாவது ஒரு ரீசன்காகவும் நீங்க சப்ஸ்டன்ஸை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்றது எஸ்கேபிசம். அதாவது இதனால நான் எடுத்துக்கிறேன், அதனால எடுத்துக்கிறேன்னு சொல்லி நீங்க மற்ற விஷயங்களை காரணம் காட்டி உங்க வலிகள்லையும் வேதனைகள்லையும் இல்ல உங்க சந்தோஷத்தை இன்னும் அதிகமா என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒரு காரணத்தை சொல்லி எஸ்கேபிசமா தான் நீங்க இந்த ட்ரக்கை எடுத்துட்டு இருக்கீங்க. சரி, இந்த ட்ரக்கை நீங்க எடுத்தீங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு நீங்க நினைச்ச எதிர்பார்த்த அந்த சந்தோஷமும் அந்த வாழ்க்கையும் இன்பமும் உங்களுக்கு கிடைச்சதா? பெரிய கேள்விக்குறி தானே. அந்த டயத்துல உங்களுக்கு ஒரு ட்ரௌசினஸ்ல ஒரு மதத்தமா இருக்கும், ஓகே. ஆனா அதுக்கப்புறமா உங்களோட உடல் நலத்துக்கு கேடுன்றது எல்லாருக்குமே தெரியும். என்ன, நான் ஓவரா ஆல்கஹால் எடுத்துட்டேன்னா என்னோட லிவர் பாதிக்கும், நான் ரொம்ப ஸ்மோக்கிங் பண்ணேன்னா என்னோட லங்ஸ் பாதிக்கும், இவ்வளவுதானே, நான் ஏன் வாழ்றேன், நான் இருந்த வரைக்கும் என்னை நானே அழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல. ஏன் உங்களை நீங்களே அழிச்சிட்டு இருக்கீங்க? தெரிஞ்சும் யாராவது போய் கிணத்துல விழுவாங்களா? ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்க மத்தவங்களுக்காக தான் நீங்க காரணத்தை சொல்லி உங்களை இழந்துட்டு இருக்கீங்க. உங்களோட வாழ்க்கை வந்து எவ்வளவு சூப்பரான வாழ்க்கைன்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்களேன். இப்ப இந்த ட்ரக்குக்கு நீங்க அடிக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்க உடல் உறுப்புகள் மட்டும் பாதிக்கப்படுறது கிடையாது, உங்க மூளை தான் ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகுது. அதுல முக்கியமா காக்னிட்டிவ் டிக்ளைன் ஏற்படுது, அதாவது மெமரி லாஸ். உங்களுக்கு என்ன நடந்தது, நேத்து என்ன நடந்தது, முந்தா நேத்து என்ன நடந்ததுன்னு கூட வந்து ஞாபகம் இருக்காது. டோட்டலாவே கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட மெமரி டிஸ்க் தேஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ரொம்ப முக்கியம் என்ன தெரியுங்க ஓகே அண்ட் ரொம்ப முக்கியம் என்ன தெரியுங்களா, உங்களுக்கு டெசிஷன் மேக்கிங்கே பண்ண தெரியாது. ரொம்ப குழப்பமான ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லயே தான் எப்பவுமே இருப்பீங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட உங்களுக்கு ஸ்டெடியா வந்து மைண்ட் வேலை செய்யாது முடிவெடுக்கிறதுக்கு. சின்ன விஷயம்னா எந்த சின்ன விஷயம் நான் சொல்றேன் தெரியுங்களா? ஈவன் இப்போ உங்களுக்கு வந்து நூடுல்ஸ் இருக்கு, பிரியாணி இருக்கு, இது ரெண்டுல என்ன சாப்பிடலான்றத கூட உங்களால சூஸ் பண்ண முடியாது. ஐயோ பிரியாணி சாப்பிடலாமா, இல்ல இல்ல நூடுல்ஸ் சாப்பிடலாம், இல்ல நூடுல்ஸ் வேண்டாம் பிரியாணி சாப்பிடலாம், இந்த ரெண்டு கூட உங்களால அது டக்குன்னு முடிவெடுக்க தெரியாது. இல்ல இது ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கும் வராது. இதுலயே நீங்க ஒரு அரை மணி நேரம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு டெசிஷன் மேக்கிங், யாரையும் ட்ரஸ்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு நம்பிக்கையும் இல்லாத மாதிரி ஆயிரும். வாழ்க்கையில உங்களுக்கு அப்படி என்ன கஷ்டம், என்ன ஒரு பாரம், அதுவும் இல்லாம அப்படி என்ன இந்த சப்ஸ்டன்ஸை எடுத்துதான் நீங்க வந்து அவ்வளவு ஹாப்பினஸை நீங்க அனுபவிக்கணுமா? கேதரிங் அப்படிப்பட்ட ஒரு friendship உங்களுக்கு தேவையா? நீங்க மத்தவங்களுக்காக காரணம் சொல்லி எங்க வீட்டுல சரியில்லை, எனக்கு வாச்சதும் சரியில்லை, எனக்கு அமைஞ்சதும் சரியில்லை அப்படின்னு, என் லைஃபே சரியில்லை, எனக்கு வேலை கிடைச்சது அந்த வேலையும் உருப்படியா இல்லை, இப்படி எல்லாம் நீங்க வந்து எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி அதுக்கு எனக்கு சொல்யூஷன் வந்து ட்ரக் தான் அப்படின்னு நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னா அது வந்து ட்ரக் உங்களுக்கு ப்ளஷர் கிடையாது, அது பெரிய லைஃப்ல கொடுக்குற ப்ரெஷர் தான். இந்த சப்ஸ்டன்ஸ் எல்லாம் சேல் பண்றவங்க கோடி கோடியா சம்பாரிச்சு சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த சப்ஸ்டன்ஸ் எல்லாம் காசு கொடுத்து வாழ்றவங்க கடனை வாங்கிட்டோ இல்ல எதையாவது அடமானம் வச்சுட்டோ இதை நான் வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர்லயே தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா மேலும் மேலும் கடனாளியா ஆகி நோயாளியா தான் போயிட்டு இருக்காங்க. போலீஸ் என்னமோ அரெஸ்ட் பண்ணது இந்த ஒரு துக்ளக்கு தான், ஆனா கண்ணுக்கு தெரியாத நிறைய துக்ளக் இந்த மாதிரி ட்ரக்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. சோ நீங்க உஷாரா இருந்துக்கோங்க. நானா போல என்ன தானா தேடி வருது அப்படின்னு இருந்தாலுமே நீங்க முடிவெடுக்கிறது தான், உங்க மைண்ட் செட்டு தான். என்னதான் வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலுமே நிறைய நல்ல டைவர்ஷன்ஸ் இருக்கு. இப்போ உங்க மைண்ட் வந்து அப்செட்டா இருக்கு, ஏதோ ஒரு காரணத்துல நீங்க வந்துட்டு டவுன் ஆறீங்க அப்படின்னா பைக் இருக்குல்ல, அது எவ்வளோ சூப்பர் போதை தெரியுங்களா? பைக் எடுத்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஏர் வாங்கிட்டு ஜாலியா ஒரு ரைடு போயிட்டு வாங்களேன். அதை விட பெஸ்ட் ஹீலிங் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஹெட்செட் எடுத்துட்டு நல்ல காதுல மாட்டிட்டு ஃபுல் சவுண்ட் வச்சு உங்களுக்கு பிடிச்ச நல்ல ஒரு செம்ம பீட்டான ஒரு சாங்ஸை கேட்டு பாருங்களேன். அதை விட செம்ம ரிலீஃப் ஆனது எதுவுமே கிடையாது. ரிலாக்ஸிங்காகவும் இருக்கும். இன்னும் தனிமையில இனிமை காணணுமா? தியேட்டருக்கு போங்க, தனியா போய் உட்காந்து படத்தை நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அது எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா? விண்டோ ஷாப்பிங் பண்ணுங்க, போய் மால்ல போங்க, பீச்சுக்கு போங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க உங்களை டவுன் ஆன டயத்துல திருப்பியும் நீங்க வந்து ரீஃப்ரெஷ் ஆகுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா அரட்டை அடிக்கிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் பாருங்க. எல்லாருமே பிரச்சனை அப்படின்னா சைக்காலஜிஸ்ட் கிட்ட இல்ல கவுன்சிலர்ஸ் கிட்ட நல்ல ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட வந்துட்டு போய் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. உங்க லைஃப்க்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷனும் கிடைக்கும். ஸோ எந்த சூழ்நிலையிலையும் நீங்க ட்ரக்கை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ட்ரக் உங்க ஹெல்த்தையே எடுத்துரும். இந்த அவேர்னஸ் வீடியோவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சைக்காலஜிக்கல் கான்டென்ட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. And take care of your mental health. Tata, bye.